நான் பிறந்தேன் பத்தூரு காலி, நான் வளர்ந்தேன் சில்லாம காலி. நான் பிறந்தேன் பத்தூரு காலி, வளர்ந்தேன் சில்லாம காலி, சிரிச்சா கண்ணூறு காலி மாமா. அழக பார்த்தா ஜவுளி கடை, அடகு வச்சா வட்டி கடை, அல்வா தந்தா இருட்டு கடை, ஆசை தோசை அப்பள வடை, ஆசைப்பட்டத செய் செய் செய், 101 மொய் போடாத டொய், சொத்தை எழுதி வை வை வை. என்னத்தான் பார்த்தாலே போதும் குத்தாலும் நிமிர்ந்திடுமே, கண்ணத்தான் பார்த்தாலே போதும் கடவுளுக்கும் ஆசை வருமே. நேத்து வெத்தலை குண்டு நாளைக்கு சங்கலப்பட்டு இன்னைக்கு உனக்கு என்ன வந்திருக்கேன். நேத்து வெத்தலை குண்டு நாளைக்கு டிக்கெட்டுக்கு காலையில காசு இருக்கா?
என்ன காசு வரலன்னு பார்த்தேன்.
நான் பிறந்தேன் பத்தூரு காலி, வளர்ந்தேன் சில்லாம காலி, சிரிச்சா கண்ணூறு காலி மாமா. அழக பார்த்தா ஜவுளி கடை, அடகு வச்சா வட்டி கடை, அல்வா தந்தா இருட்டு கடை, ஆசை தோசை அப்பள வடை, ஆசைப்பட்டத செய் செய் செய், 101 மொய் போண்டாத டொய், சொத்தை எழுதி வை வை வை.